வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: நம்மில் தெய்வீகம் மேலோங்கும் போது இருப்பதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நமக்கு ஓர் அழகை கொடுக்கிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது, நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம், ஓர் உலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா, இப்பேறு தவத்தாலன்றி யார் பெறுவார் யார் தருவார், அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சாமிஜி ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பம் நான்கிலே புகுந்து அழுந்தி மனித மனத்தை புண்ணாய் வருத்துவோர், இருள் நீங்கி இன்பமுறை என் விளக்கம் கூறுவேன், எங்கும் எதிலும் இருப்பாய் அமர்ந்து ஆற்றிடும் அருணடன காட்சியினை அகத்துணர்வாய் கொள்ளுவீர், அப்போதும் எப்போதும் அறிவு விரிவாகியே மறுநிலையில் ஏற்ற ஆசை மற்றும் பழி செயலெல்லாம் மாறிவிடும் மெஞ்ஞானம் வளரும் உள்ளொளி என என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நடந்து போறோம், சைக்கிள்ல போறவங்க இருக்காங்க, டூ வீலர்ல போறவங்க இருக்காங்க, கார்ல போறவங்க இருக்காங்க. நடந்து நாம போகும்போது சைக்கிள்ல போறவங்க, டூ வீலர்ல போறவங்க, கார்ல போறவங்களை பார்த்து நாம அவங்க அந்த அளவுல சுகமா இருக்காங்களே என்று நாம நினைக்க தோணக்கூடாது. நடந்து போகும்போது நமக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம், அதே போல நம்ம உடல்ல எந்த ஒரு சிரமம் இல்லாம அந்த நடைப்பயிற்சி மூலமாக நம் உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். சைக்கிள்ல போனால் அது இன்னும் கொஞ்சம் குறையும், டூ வீலர்ல போகும்போது அது இன்னும் குறையும், கார்ல போகும்போது அதனுடைய உடல் ஆரோக்கியம் என்பதே வேறையாக இருக்கும். அப்போ அதற்காக நாம தனிப்பட்ட முறையில கார்ல போறவங்க, டூ வீலர்ல போறவங்க எல்லாம், சைக்கிள்ல போறவங்களாவது பரவாயில்ல, அதற்கு உண்டான முறையான ஒரு வாக்கிங்கு, நம்முடைய பயிற்சிகள் எல்லாம் சிறப்பாக செய்து வர வேண்டும் தினந்தோறும். நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இருப்பதை கொண்டு நிறைவேறக்கூடிய ஒரு மனம் நமக்கு வேண்டும். நம்முடைய உலக சமுதாய சேவா சங்க இணைப்புல உள்ள எல்லா நிறுவனங்களிலும் பொதுவாக குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா, துணை தலைவராக இருக்கக்கூடிய ஆழியாரில் இருக்கக்கூடிய துணை தலைவர்கள் எல்லாம் உலக சமுதாய சேவா சங்க இணைப்பில் உள்ள துணை தலைவர்கள் உள்ள நிறுவனங்களில் எல்லாமே நம்முடைய மன வளக்கல பயிற்சியை அவங்க நிறுவனத்தில் சேரும்போது அந்த மனவளக்கலை பயிற்சியை முழுமையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளணும், இந்த மனவளக்கலை பயிற்சிகளை தினந்தோறும் செய்து வரணும் என்று அங்கேயே கூட அந்த நிறுவனங்கள்லேயே கூட காலையில் அவங்க துவக்கும் போது ஒரு தியானத்தோடு துவக்கிறாங்க. நாகராஜையா ஒரு முறை பெரம்பலூர் வந்திருந்தாங்க. உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய துணைத் தலைவர் ராம்ராஜ் காட்டன் ஐயா அவங்க பேசும்போது சொன்ன என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய நிறுவனத்துல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடியவங்க பணிபுரிந்து கொண்டிருக்கிறாங்க. நிறுவனத்துல சேரும்போது அவங்களுக்கு சொல்றது என்னன்னா, மனவளக்கலை பயிற்சி ஃபவுண்டேஷன் கோர்ஸ் எடுத்துக்கணும், அதற்கு உண்டான கட்டணங்கள்லாம் நாங்கள் கொடுத்துடுவோம். அதன் பிறகு அதில் உள்ள அகத்தாய்வு பயிற்சிகளெல்லாம் எடுத்துக்கொள்ளணும், அந்த பயிற்சிகளை தினந்தோறும் நீங்கள் செய்து வரணும் என்று சொல்லி தான் நாங்கள் அவங்கள வந்து இந்த பணிக்கு எடுத்துக்கிறோம் என்று சொல்லி சொல்கிறார். நம்ம என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஐயா சொன்னது, என் நிறுவனத்தில் இருபத்தையாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, அதே லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. எல்லாரும் மன மகிழ்ச்சியோடு நிறைவாக இந்த மனவளக்கலை பயிற்சிகளை கற்றுக்கொண்டு செய்து வரும்போது இருப்பதை கொண்டு ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை அவங்களால வாழ முடியுது. அப்போ நம்ம ஒவ்வொரு தனி மனிதரும் சாமி கொடுத்திருக்கக்கூடிய வேதாத்திரிய பயிற்சிகளை நாம சிறப்பாக செய்து அந்த அகத்தை ஆய்வு செய்து நாம வைத்து கொண்டோம்னா அகத்தாய்வு மூலமாக நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம தற்சோதனை செய்து வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம், மற்றவர்களுக்கு எந்த விதமான ஒரு துன்பம் இல்லை என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன். இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.